கிருஷ்ணகிரியில் உதயமானது ரெக்ஸ் பரிசு பொருள் விற்பனையகம் திறப்பு விழா. கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலை சந்திரசேகர் மருத்துவமனை அருகே ரெக்ஸ் பரிசு பொருள் விற்பனையகத்தின் இரண்டாவது கடையை நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் விளக்கு ஏற்றி தொடக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் பேசிய சந்திரமோகன், இளம் தொழிலதிபர்களாக வளர்ந்து வரும் உரிமையாளர்கள் ரேகா, வினோத் ஆகியோர்களை பாராட்டினார். இளம் தொழிலதிபர்கள் ரேகா, வினோத் இருவருமே கிருஷ்ணகிரி மக்களுக்கு நவீன உலகத்தில் தங்களின் அன்புக்குரியவர்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக இருக்க கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் பரிசு பொருட்கள் அங்காடி திறந்துள்ளது கிருஷ்ணகிரி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து பரிசு பொருட்களை வாங்கியுள்ள ஜெய்சன் பேசுகையில், நான் டிஜிட்டல் உலகத்தில் பரிசு பொருட்கள் வாங்க பெங்களூரு, சென்னை போன்ற பெருநகரங்களுக்கு செல்ல வேண்டிய நிலையில் தற்பொழுது கிருஷ்ணகிரியில் கிடைப்பது மகிழ்ச்சி என பேசினார்.
Thank you, thank you so much sir. Thank you sir.
ரொம்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரிசு பொருட்கள்,
கிருஷ்ணகிரியில எந்த நல்ல நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகள், வரவேற்பு நிகழ்ச்சி எது நடந்தாலும் அதற்கு அன்பளிப்பு வழங்கக்கூடிய இந்த கிஃப்ட்
பரிசு பொருட்கள்.
இந்த பரிசு பொருள் நிர்வாகத்தை மிக சிறப்பாக என்னுடைய நீண்ட நாள் நண்பர் அவர்களும் அவங்களுடைய துணைவியார் அவர்களும், மேடம் பாருங்க அன்னை தெரசா மாதிரி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த சிறப்பு மிகு காலையில கணபதி ஹோமத்தோட இந்த இதை கடையை திறப்புல பண்ணியிருக்காங்க. அதற்காக சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் நான் நண்பருக்கு ரொம்ப நான் நன்றி சொல்றேன், வாழ்த்துக்கள் சொல்றேன். நிறைய பொதுமக்கள் வந்து இங்க வாங்குங்க, இங்க வந்து வாங்கிட்டு போங்க. நல்லா தரமா இருக்குது, விலையும் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். விலையும் ரொம்ப கம்மியா இருக்குது. அதெல்லாம் கொடுங்க. நல்ல திருமண நிகழ்ச்சிகளை நிறைய வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம் என்பதை எல்லா நிகழ்ச்சிக்கும் எல்லா திருவிழாவுக்கும் நீங்க வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். விஐபி யாரோ சிஎம்ஏ ஸ்டாலின் சாரே வராரு, உதயநிதி வராரு, அவர் பாத்தீங்கன்னா எடப்பாடி வராரு. அதே மாதிரி எல்லா கட்சி தலைவர் வந்தா கூட இவங்க கிட்ட வந்து அந்த அன்பளிப்பு பொருள் வந்து நிறைய இருக்குது. ஆனா உள்ள தங்க காசுலாம் வயர்லாம் போட்டு தரலாம் இல்லை, அந்த மாதிரி இல்ல. வயரம் தங்க காசுலாம் போட்டு கூட அதை நம்ம கொடுக்கலாம் பெரிய கோடீஸ்வரர் நிகழ்ச்சிக்கெல்லாம். அந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சியை பாருங்க. நாங்க உள்ள வந்தோடனே ஏதோ இங்க ஷூட்டிங் நடக்குதுன்னு நினைச்சேன். இவர் பாருங்க மாப்பிள்ளை மாதிரி இந்த அம்மா பாருங்க, நடிகை நக்மா மாதிரி இருக்கிறாங்க. அவ்வளவு அழகா இருக்காங்க ரெண்டு பேரும். அந்த குழந்தை அதுக்கு மேல அழகா இருக்குது. ஆகவே நல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேன். மேலும் மேலும் வளரணும். மேலும் மிகப்பெரிய அளவுல கிருஷ்ணகிரியில வந்து நீங்க வந்து நல்லா இந்த நிர்வாகத்தை நடத்திட்டு போகணும். ஏழைங்க வந்தா குறைவான விலையில கொடுங்க என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் சாப்பாடு கொடுங்க, உணவு கொடுங்க, ஏழைங்களுக்கு உணவு கொடுங்க. இவர் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு எட்டு வருஷம் அவர் எனக்கு பழக்கம். நல்ல ஒரு மாமனிதர், நல்ல காதல் மன்னன். காதல் மன்னன் அன்பு செலுத்துறாரு, எல்லார் மேலேயும் லவ், எல்லார் மேலேயும் அன்பு செலுத்துறாரு. அந்த அளவுக்கு என் மேல அதிக லவ் அவருக்கு. ஆகவே அவருக்கும் மனமார்ந்த சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொடுங்க. சரி,
Thank you, thank you so much sir.
Vinayagar
ஆ
இதுமே
சார், இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ்.
அவ்வளோதான்.
ம்
பள்ளி
ஆ
சரிண்ணா பாகுண்டாவா?
இது வந்து கப்புள்ஸ்லாம் வராங்க, அவங்கவுங்க பிடிச்சவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னும் போது இல்லை லைட் எரியுங்க சார். இல்லை
லைட் இருக்குங்களா?
யாழினி கண்டிப்பாக.
யார் அவனா?
இது எடுக்குமா? இது பரவாயில்ல.
எல்லா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இந்த வரிசை தட்டுலாம் வைப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இருபத்தொரு வரிசை தட்டு அந்த மாதிரி இருக்கும் இல்லையா?
அந்த மாதிரி வைக்கிறது.
அதில் வந்து மாடல்.
தாம்பூல தட்டு, தாம்பூல தட்டு வந்து
ஆமாம், தாம்பூல தட்டு. ஸோ ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி பெருசாக ஐட்டம் வைக்கிறது இந்த மாதிரி பிளேட்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சைடில் இருந்து கொடுங்க சார். பிரகாஷ் வா. சரி விடு,
பிரகாஷ், கொஞ்சம் வழி விடு பிரகாஷ்.
கீழே குனிஞ்சிடும்.
பார்த்து பிரகாஷ்.
குனிப்பா குனி.
ஆ ஆ ஓகே ஓகே, நில்லுங்க.
தலைவர் ஆஃபீஸில் மட்டும் எல்லாம் பண்ணுறேன்.
Okay sir.